இங்க வாயேன்.
சொல்லு குட்டு.
நேத்து தலைவலிக்குதுன்னு டாக்டர்கிட்ட போனல, என்ன சொன்னாரு?
ஏ ஆமாடா, நான் டாக்டர் கிட்ட போனேன்ல, அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? என்னோட தலைவலியே டிப்ரெஷனால. ஸோ அந்த டிப்ரெஷன் இந்த வெளியில வர ரிலாக்ஸ் பண்ண சிங்கப்பூர், சுவிட்சர்லாந்து, லண்டன் இங்க மாதிரி எங்கேயாச்சும் போயிட்டு வர சொல்லியிருக்காங்கடா. நீ என்ன எங்கேயாச்சும் கூட்டிட்டு போறியா?
ம், கூட்டு போறேன்.
எங்க?
வேற டாக்டர் கிட்ட கூட்டு போறேன்.
A few minutes later.
இந்தா பாப்பா.
என்னது? ஓ, நம்ம வீடு வாங்கினோமே அதோட பத்திரமா? என்ன உங்க அம்மா பேர்ல வீடு வாங்கியிருக்கீங்க?
ஆமா, என்னை கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்தி இவ்வளவு பெரிய ஆளாக்கி இருக்காங்கல்ல, அப்ப அவங்கள விட்டுறக்கூடாதுல்ல?
அப்ப லோன் மட்டும் எதுக்கு என் பேர்ல வாங்குனீங்க?
நீ என்ன விட்டுறக்கூடாதுல்ல?
5 minutes later.
Johnson, இங்க பாரேன், ஒருத்தன் கல்யாணம் ஆகலன்னு சொல்லிட்டு சூசைட் பண்ணிக்கிட்டான் ஜான்சன். இதுக்கெல்லாம் யாருன்னா பண்ணிப்பாங்களா?
கடவுள் காப்பாத்தி அவன் போய் செத்துருக்கானா?
80 minutes later.
மாப்பிள, வெளியூர் போயிட்டு இருக்கேன் மாப்பிள. நம்ம இங்க ஒழுங்கா இருந்தாலும் பிரச்சனை நம்மளை தேடி வருது மாப்பிள. பார்த்து வர மாட்டியா? கண்ணை என்ன பொருளையில வச்சிருக்க?
முதல்ல நீ என் மேல இடிச்சிருக்க கூடாது. சரி, தெரியாம இடிச்சிட்டீனா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு நீ ஓடி இருக்கணும். வீணால இங்க வந்து நீ இப்போ உன் உயிரை விட்டு என்ன போயிட்டான்.
6 hours later.
நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா.
7 hours later.
Bro bro bro, டேய் அண்ணே அண்ணே அண்ணே. அண்ணே அண்ணே.
8 hours later.
Johnson, எப்படி நீ சாப்பாடு சாப்பிட்ற நீ?
ஏன்பா?
ஒரு உப்பு இல்லை, ஒரு காரம் இல்லை, மண் துண்டுற மாதிரி இருக்குது.
நல்லா தானேப்பா இருக்கு?
எங்கே நல்லா இருக்குது?
நல்லா இல்லையா?
நல்லாவே இல்லை.
காயத்ரி, என்ன குழம்பு வச்சிருக்க? சப்புன்னு இருக்கு, ஒரு காரம் இல்லை, உப்பு இல்லை, எங்கன்னா டேஸ்டா செய்ய தெரியுதா உனக்கு?
ஏன் அப்பா சாப்பிட்டது நல்லா தான் இருந்தது, நல்லா தான் இருந்ததுப்பா.
சூப்பராக இருந்தது சாப்பாடு. இதுக்கு மேலே என்ன வேணும் சாப்பாடு? அருமையாக இருந்தது.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.